சாத்தனூர் அணையை திறக்கலனா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? துரைமுருகன் சொன்ன பகீர் நியூஸ். பெங்கல் புயலால் ஏற்பட்ட கனமழையின் காரணமாக சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்பட்டது. பாதுகாப்பு நடவடிக்கையாகவே நீர் திறக்கப்பட்டதாகவும் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விளக்கமளித்துள்ளார். சாத்தனூர் அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் நள்ளிரவில் வினாடிக்கு 1.70 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டதால் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்ட மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ் ஆகியோர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் சாத்தனூர் அணையிலிருந்து திடீரென வினாடிக்கு 1.68 லட்சம் கன அடி நீர் திறக்கப்பட்டதாக கூறுவது உண்மைக்கு மாறான தகவல் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதில் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து முன்னறிவிப்பு இல்லாமல் திடீரென வினாடிக்கு 1.68 லட்சம் கன அடி தண்ணீரை வெளியேற்றியதால் 4 மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டனர் என உண்மைக்கு மாறான தகவல் பரப்பப்படுகிறது. ஃபெங்கல் புயலால் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெரும் மழை பொழிவதால் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்தது. அணையின் முழு கொள்ளளவான 119 அடியை நெருங்கியது. தண்ணீர் வரத்தை முன்கூட்டியே கணித்து அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வந்த தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்பட்டது. சாத்தனூர் அணை நீர் திறப்பு பற்றி பொய்யான தகவல்களை பரப்பி சிலர் அரசியல் ஆதாயம் தேட முற்படுகிறார்கள். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் கடைபிடிக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றி சாத்தனூர் அணையின் வெள்ளப்பெருக்கு விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை விதிகள் தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. அந்த விதிகளின் இரண்டாவது பிரிவில் சாத்தனூர் நீர்த்தேக்க திட்டங்களில் வெள்ளம் ஏற்படும் போது கடைபிடிக்க வேண்டிய நிலையான உத்தரவுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் தொடர்ந்து முன்கூட்டியே கணித்து 5 வெள்ள அபாய எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டன. ஃபெங்கல் புயல் நவம்பர் 30ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் கரையை கடந்தபோது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் வரலாறு காணாத அதீத கனமழை பெய்தது. விழுப்புரம் மாவட்டத்தில் 1ஆம் தேதி அதிகபட்சமாக 23.10 சென்டிமீட்டர் மழையும், 2ஆம் தேதி 18.50 சென்டிமீட்டர் மழையும், மொத்தம் 2 நாட்களில் 41.60 சென்டிமீட்டர் மழை பெய்தது. அதேபோல் தென்பெண்ணை ஆற்றின் மேற்புற நீர்பிடிப்பு பகுதிகளான கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் இதுவரை கண்டிராத அளவிற்கு அதிகபட்ச மழை பெய்தது. குறிப்பாக ஊத்தங்கரையில் 100 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு 50 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவானது. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே உள்ள முக்கிய நீர்த்தேக்கங்களான கிருஷ்ணகிரி மற்றும் சாத்தனூர் அணைகள் ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டியிருந்தது. ஃபெங்கல் புயலினால் பெய்த அதீத கனமழையால் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து மிக விரைவான அதிகரிக்க தொடங்கியது. இதையடுத்து சாத்தனூர் அணையின் மொத்த கொள்ளளவான 119 அடியில் 110 அடியை கடந்த 25ஆம் தேதி எட்டதை அடுத்து வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் அதீத தீவிர மழை இடைவிடாமல் பெய்த வண்ணமே இருந்ததால் 2ஆம் தேதி அன்று காலை அதிகாலை 2:45 மணியளவில் 5ஆம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டது. பெருமழை தொடர்ந்து பெய்ததைத் தொடர்ந்து நீர்வரத்து அதிகமானதால் 5வது வெள்ள அபாய எச்சரிக்கை டிசம்பர் 2ஆம் தேதி முற்பகல் 2:45 மணிக்கு விடுக்கப்பட்ட வினாடிக்கு 1,80,000 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. அதிகப்படியான மழையின் காரணத்தை புரிந்து கொள்ளாமல் பொய்யான தகவலை பரப்புகிறார்கள். பெருமழையால் சாத்தனூர் அணைக்கு ஆபத்து ஏற்படாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அரசு செயல்பட்டது. அணைக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தால் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. பொருட்சேதங்களையும் உயிர் சேதங்களையும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அப்படியான ஆபத்து ஏற்படாமல் தடுக்க முன்னெச்சரிக்கையாக தண்ணீர் திறக்கவிடப்பட்டது. அணையிலிருந்து வெளியேற்றப்பட்ட நீரால் பெரிய அளவில் பாதிப்புகளோ உயிரிழப்புகளோ ஏற்படாமல் அரசு மக்களை பாதுகாத்தது. சாத்தனூர் அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீர் தொடர்பான அடுத்தடுத்த எச்சரிக்கைகளை அரசு சொல்லிக் கொண்டே இருந்தது. ஃபெங்கல் புயலின் போக்கை புரிந்து கொண்டால் ஏன் சாத்தனூர் அணையில் இருந்து அதிகப்படியான நீர் வெளியேற்றப்பட்டது என்பது கேள்விக்குறியாகவும் என்பதற்கான காரணம் புரியும். வீடுகள், விவசாய நிலங்கள் தான் மட்டுமே வெள்ள நீரில் மூழ்கியது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் உயிர்கள் விஷயத்திலும் எதிர்க்கட்சிகள் மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு அவதூறுகளை மட்டுமே அள்ளி வீசுகின்றன. பொய்கள் என்றுமே விலை போகாது என துரைமுருகன் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.